நோ சேதுண்ணே வாண்ணா, நேற்று போட்ட உன்னை அடித்த அடியில் துவைச்ச துவையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருந்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உளர்றாரு, அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம். இருந்தாலும் இன்னைக்கு வந்து சம்பவமாக பண்ணார். எடுத்தோடனே மாசாவே இன்னைக்கு இறங்கினார், சூப்பராகவே இருந்துச்சு. இல்லத்தில் இருக்கும் ரவுடி செல்லங்களை இன்னைக்கு வந்து தெறிக்க விடுகிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கையில் ஒரு பொம்மையோட என்னை எவனும் சுத்த விட்டான் அப்படின்னா நான் பொம்மையை தைக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கின விதங்கள்லாம் இன்னைக்கு சூப்பராகவே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ணார். அதை வந்து பட்டும் படாத மாதிரி கேட்ட மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் வந்து அடிச்சிருக்கலாம். இருந்தாலும் நேற்று எபிசோடுக்கு இன்னைக்கு கொஞ்சம் புளியை கரைச்சிச்சு. ஐயோ எபிசோடை பார்க்கணுமே, ஏன்னா நேற்று வந்து நுர கொஞ்சம் தள்ளுச்சு, இன்னைக்கு தள்ளாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படி கொஞ்சம் எனர்ஜியாக இருந்தோம். ஆனால் இன்னைக்கு தெய்வ புண்ணியத்தில் வந்து பகவான் புண்ணியத்தில் இன்னைக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப மொக்கையில் இன்னைக்கு எபிசோடே கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு, கண்டென்ட் நிறையவே இருந்துச்சு. இன்னைக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சரி மக்களே, நம்ம ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். பிக் பாஸ் சீசன் 8 இன்னைக்கான டே பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்து பொழக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ ஒரு ஸ்மார்ட் பிளே மக்களே, எவனுக்கும் அந்த கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். வீட்டுக்குள்ள இருக்க 18 பேர்ல பவித்ரா மாதிரியான ஒரு ஆளை வந்து பார்த்துருக்கவே முடியாது. வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்கை பற்றி தான் ரிவ்யூ பண்ண வராரு. அதாவது கோவா கேங், அதாவது ஆதரவற்ற ஒரு கேங் இருந்துச்சு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கேங் இருந்துச்சு. 3 கேங்காக வந்து பிரித்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எல்லா கேங்ல இருக்கும் ஒவ்வொருத்தனையும் காலி பண்ணி நம்ம நினச்சோம் பவித்ரா கேமுக்குள்ள இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சு 5 பேர்த்த காலி பண்ணியிருக்காங்க மக்களே அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே ஆச்சரியமாவே இருக்கு. ஆனந்தி, ராணவ், மஞ்சரி எல்லாத்தையும் காலி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒத்துக்கவே மாட்டேங்குது. அதாவது இவரும் கேட்குறாரு, இல்லைம்மா உள்ளே போயிட்டீங்க, 2 ஸ்லாட் இருக்கு, சிவா ஒன்று வச்சுட்டாரு, நீங்கள் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, மஞ்சரியை வச்சிருந்தா அவங்க சேவ் ஆகிருப்பாங்க, நீங்கள் அங்கே ஏன் போய் நின்னீங்க? அது இல்லை சார், நான் அது இன்டென்ஸே இல்லை சார், அவங்கள காப்பாற்றணும்னு நினச்சேன் சார், காப்பாற்றணும்னா மூடிக்கிட்டு வச்சிருக்கலாமே, இல்லாமல் அங்கே போய் என்னத்துக்குமா நின்றுக்கிட்டு இருந்தீங்க, என்ன யோசிச்சிங்கம்மான்னு சொல்லிட்டு அவருக்கு இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த அம்மா சாதிக்குது பவித்ரா. இல்லைங்க நான் இவர் சொன்ன நான் பாராட்டதாம்மா உன்னைய வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மையெல்லாம் தைக்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு கமலஹாசன் இருந்திருந்தா பவித்ரா இந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருப்பீங்களா? இல்லை சார் நான் சொல்லலை, நான் உண்மையை தான் சொல்கிறேன், நான் வந்து இது பொய் சொல்ல, நீங்கள் ஹோஸ்ட் நீங்கள் தான் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு நீ சொல்லியிருப்பியா? ஆமாம் சார் ஒத்துக்கிறேங்க சார். ஏன்னா கமல்னா உங்களுக்கு ஒரு பயம், விஜய் சேதுபதினா உங்களுக்கு நான் தக்காளி தொக்கா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே தோணுது. அதனால் மழுப்பிக்கிட்டே இருந்துச்சு, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை உட்காருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறமேட்டு எடுத்தோன்னே சொல்லிட்டார். அதாவது நான் ரயான் அண்ட் ராணவ் ஏதோ பேச வந்தார், விருப்பம் இல்லை உட்காருங்க மூட்டு, ஏன்னா நீ மூட்டு போ இதெல்லாம் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை மூடிட்டு உட்காந்துருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் நேற்றே நம்ம நினச்சோம், அதாவது ஜாக்லினையும் அன்ஷிதாவையும் வந்து பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அவங்கள இப்போ தனிப்பட்ட கருத்துக்கள் என்னதான் ஜாக்லின் மேலே இருந்தாலுமே அவங்கள பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். அதை நேற்றே அட்ரஸ் பண்ணாமல் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டராக அட்ரஸ் பண்ணார். வந்து உங்களுக்கெல்லாம் பாராட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த இடத்துல மஞ்சரியை எதுக்கோ கேட்டு எழுப்பிட்டாரு, அவங்கள உட்கார வச்சுட்டாரு. உட்கார வச்சுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேவுங்க, ஜாக்லின் நான் சேவ்டா நான் சேவ்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் டாக் பேக்கில் சொல்லியிருப்பான் போல இருக்கு, சார் சார் மஞ்சரியும் அப்படியே சேவ் தீபக் கை கொடுக்க போகிறல, தீபக்கிட்ட சொல்லி அப்படியே மஞ்சரியும் சேவ் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறார். அது நம்மளுக்கு தெரியுது அவருக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, இவர் எதுக்கு உளர்றாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பச்சை நிறைய விஷயங்கள் தெரிகிற மாதிரி இருக்கு. அப்புறமேட்டு சேவ் பண்ணிட்டாரு. அப்புறமேட்டு தான் வந்து இந்த பஞ்சாயத்துக்குள்ளேயே வராரு. நம்ம ஜெஃப்ரியை பொறுத்தல அந்த இடத்துல அடிச்சான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அவனையுமே டிஃபெண்ட் பண்றான். இல்லை சார் நான் அடிச்ச மாதிரி தெரிஞ்சு, இந்த கை வந்து இப்படி ஒருத்தனை வந்து அடிக்கிறோம், அடிக்கும் போது உனக்கு கையில வலிக்காதா? அவன் எவ்வளோ அவன் பார்க்க முரடா இருக்கான், உனக்கு தெரியாதா? ஜெஃப்ரி புழுவுறான். ரயான் வந்து பேச இது பண்ணாம ராணா வந்து இந்த விஷயத்தை ரியலைஸ் பண்ணிட்டு ஜாக்லினா இருக்கட்டும் எல்லாத்துலேயும் போய் கேட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன, ஜாக்லினை மட்டும் எப்படி அவ்வளோ அப்படி காப்பாத்துறீங்க? உங்க வீட்டு குழந்தை அப்படின்னா நீங்க என்னென்ன பண்ணுவீங்க? அந்த பொண்ணு ஒரு வார்த்தை சொன்னுச்சுல்ல, நானும் பட்டுன்னு அடிச்சுட்டு சாரின்னு சொன்னா அவன் ஏத்துப்பானா அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஹார்ஸா பேசிருந்துச்சு. அதை நிற்க வைக்கவே இல்லை. ஜாக்லின் நீங்கள் வந்து அவரை அரைஞ்சிருவேன்னு சொன்னீங்கல்ல, அது தப்பு ஜாக்லின், அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அப்படிங்க வார்னிங் கொடுக்கலாம்ல. ஏன் உங்கள் வீட்டு குழந்தைன்னா மட்டும் உங்கள் சாச்சனா பாப்பாவை வளர்க்குற மாதிரி ஏன் இப்படி இப்போ நடிக்கிறீங்க? சாச்சனாவை எதுக்கு உள்ளே வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பச்சையாக தெரியுது மக்களே. ஜாக்லின் பண்ணுற நிறைய எச்ச வேலைகள்லாம் தெரிஞ்சிரும், ஜாக்லின் மாட்டிக்கும் அப்படின்றதுக்காண்டி தான் சாச்சனா உள்ளவங்க வச்சிருக்கானுங்க. சாச்சனாவாக இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும், சாச்சனா வெளியில போயிட்டாங்க அப்படின்னா நம்ம ஜாக்லின் பண்ணுற வேலைகள் எல்லாமே அப்பட்டமாக தெரிஞ்சிடும். மக்கள் எவனுமே ஓட்டு போட மாட்டாங்க. போன சீசனில் வந்து மாயா மொதல் வாரமே வெளியில் போக வேண்டியது, உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், மொதல் 2-3 வாரங்களில் வெளியில் போக வேண்டியது கடைசி வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இந்த சீசனும் மொதல் வாரமே ஜாக்லினுக்கு ஓட்டே இல்லை, மொதல் வாரமே வெளியில் போக வேண்டியது. ஆனால் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க காப்பாற்றி உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். எனக்கு புரியலை இவங்க எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்த வந்து இன்னும் கூட கொஞ்சம் ஹார்ஸாக கேட்டுக்கலாம். எனக்கு பார்க்கறதுக்கு இப்படி தெரிஞ்சிச்சு, பார்க்கறதுக்கு அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ போட்டு உழப்பிக்கிட்டு இருந்தாரு. அதை பார்க்கவே கடுப்பாக இருந்துச்சு. அப்புறமேட்டு இந்த ஆடியன்ஸ்ன்ற பேரில் 10 ரூபாய்க்கு கூவ சொன்னால் 5 லட்ச ரூபாய்க்கு நடிப்பாங்க போல இருக்கு. ஒரு அம்மா எந்திரிச்சு சொல்லுது, அதாவது நாங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது இவர் பேச விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு தோணுச்சு சார், இங்கே வந்து பார்க்கும்போது எங்களுக்கே தெரியுது சார், என்ன சார் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க பா, இவங்களை எப்படி சார் மேய்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவன் 10 ரூபா 10 20 20 பேசு பேசு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்கிறாங்க, சாச்சனா வந்து உங்கள் கூட நடித்ததுனால நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, பயாஸ்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு, ஆனால் நீங்கள் சப்போர்ட்லாம் பண்ண சார், இங்கே வந்து பார்த்தோன்னே எங்களுக்கு புரிஞ்சிச்சு சார், நீங்கள் எல்லாரையும் கேள்வி கேட்குறீங்க சார், நீங்கள் ஒரு உண்மையான ஹோஸ்ட்டு சார், அடுத்த சீசனை வாங்க சார் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா புழுவி தள்ளுது. இவரை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் பார்க்குறாரான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. விஜய் சேதுபதி பொறுத்த இவருக்கு ஒரு டீம் ஒன்று வச்சிருக்காரு. வச்சுக்கிட்டு சோசியல் மீடியாலாம் என்னென்னலாம் போடுறாங்க, என்னென்னலாம் ட்ரெண்ட் ஆகுது, அதெல்லாம் கேட்கணுன்ற ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. சனிக்கிழமெல்லாம் வந்து அவங்க உள்ள என்ன சொல்றாங்களோ அதை பண்றாரு.
ஞாயிற்றுக்கிழமை வந்து இவருக்குன்னு ஒரு டீம் வச்சிருக்காருல அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இவராக பேசுகிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. இந்த பிரியாணி விஷயத்தையே வந்து எவ்வளோ செருப்பால் அடித்த மாதிரி கேட்டிருக்கணும். ஆனால் அவர் அட்ரஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ கேவலமாக இருக்குது. அவங்க வந்து திருடி திங்கிறாங்க. ரேஷனுக்காக உள்ள எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்துச்சு, மஞ்சரிக்கு அவ்வளோ பெரிய ட்ரிகரிங் நடந்துச்சு. அது பொய் பேசி வேற விஷயம். ரேஷனுக்காக வீட்டுக்குள்ளே அவ்வளோ பெரிய கலவரங்கள்லாம் நடந்தது. சாப்பாடு இல்லாமல் அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க. இவ்வளோ பேர் திருடி ஒரு பிரியாணி தின்றுருக்காங்க அப்படின்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கியிருக்கணும், எப்படி பேசியிருக்கணும். எனக்கு என்னன்னா ஒருத்தவங்க மேலே எனக்கு பார்க்கும்போது சாப்பாட்டுக்காக சொல்லாத சாச்சனா, நான் அப்படி கிடையாது சாச்சனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பேசுனாங்க. அந்த தெய்வத்தை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், அன்ஷிதாவை. அப்புறம் அருண் ப்ரொஃபஷன் மேலே சத்தியம் சார், நான்லாம் அப்படி கிடையாது சார், நான் நடிக்க கூட மாட்டேன் சார், நீ பண்ணுறதெல்லாம் ஓவர் ஆக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த காசுக்கு மேலே தான் நடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாம் இல்லை சார், எல்லாம் கொலையிறாங்க, நம்மளுக்கு பார்க்க இரிட்டேட்டாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் வந்து ஒரு மாதிரியாக கேட்டு, இல்லை சார் பாராட்டுறேன் சார், இது எல்லாரும் கேட்டனால தான் நாங்கள் கேட்டோம், இது லைவ்ல மட்டும்தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சோழியை முடிச்சு விட்டாரு. அந்த நீயும் பொம்மை நானும் பொம்மைன்னு சொல்லிட்டு ஃபோர்ஸாக வந்ததை ஒரு மாதிரி இது பண்ணி முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று எபிசோடுக்கு எனக்கு எபிசோடு பரவாயில்லைங்கிறதா நம்மளோட கருத்து அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் தீபக்கை பார்த்து எதுவும் பயப்படுறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இவருக்கும் தீபக்கும் வந்து ஆல்ரெடி ஃப்ரெண்டாக இருப்பாங்க, இவரோட சீனியர், இதனால பயப்படுறாரா அப்படின்ற ஒரு டவுட்டுமே இருக்குது. நான் அந்த ஜாக்லின் பிரச்சனை, தீபக் பிரச்சனை, இப்போ தீபக் வந்து ரொம்ப ஹார்ஷாக எல்லாம் பேசியிருப்பார், இவர் கண்டுக்காமல் நின்றுட்டு இருப்பார். அதில் விஜய் சேதுபதி ஹோஸ்டா இல்லை வந்து தீபக் ஹோஸ்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்றைக்குமே வந்து அந்த அவர் பண்ண தப்புகளை வந்து சுட்டி காட்டவே இல்லை, நீங்கள் பண்ணது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பாராட்டி விட்டு போயிட்டாரு. தீபக் பேசும்போது வந்து ஓகே சார், thanks sir அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறார ஒழிய தீபக் வந்து கேட்கவே மாட்டுறாரு. தீபக் பயப்படுறாரா இல்லை சீனியர்ன்ற எதுவும் இது இருக்கா, இல்லை இவங்களுக்கு ரெண்டு பேரும் எதுவும் இது இருக்கா, பேசி வச்சுக்கிட்டு பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் ஃபைனலாக வந்து இன்னைக்கு வந்து இவர் சிவகுமார் வெளியில் போயிட்டார். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், இந்த ஷோவை பொறுத்தளவு ஒரு ஃபிட்டு கிடையாது மக்களே. அவர் நல்லா நடிக்கிறார், நல்லா எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே அவரால் வந்து நடிக்க முடியல, பர்ஃபார்ம் பண்ண முடியல. தொடர்ந்து மூன்றாவது வயல் கார்டு கண்டஸ்டன் வந்து வெளியில் போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா போன வாரம் வந்து இவங்க வெளில போனாங்க, ஃபஸ்ட்டு ரியா போனாங்க, அப்புறமேட்டு வர்ஷினி போனாங்க, இந்த வாரம் சிவகுமார். இவங்க விஜய் டிவி ப்ராடக்டாக தொடர்ந்து காப்பாற்றப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. முத்துவோட கேமும் வந்து செதறி போகுது. மஞ்சரி அண்ட் சாச்சனா உள்ளே இருக்கிற வரைக்கும் முத்து என்ன ஆவாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ரஞ்சித் வாரம் வாரம் காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க, எதுக்கு காப்பாற்றுறாங்கன்னு தெரியல. அந்த 75வது நாள் பிரியாராமனுக்காக காப்பாற்றுறாங்க அப்படின்னு தான் தெரியலை. அப்புறம் இன்னைக்கு பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் ஹார்ஷாக கேட்டிருக்கலாம், அதை கேட்க தவறிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் வந்து ஓட்டிங் நாமினேஷன் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சாச்சனா கேப்டன் ஆகிட்டாங்க, அதனால் பண்ண முடியாது. ஜெஃப்ரி வந்து அவர் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பண்ண முடியாது. மற்றளவு பார்த்தீங்கன்னா ஒரு டைட் சுச்சுவேஷன் வந்து மஞ்சரி எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா மஞ்சரி வெளில போயிடுவாங்க. இல்லை வந்து ஆர்ஜே ஆனந்தியோ ரஞ்சித்தோ வேற யாரோ இருக்காங்க அப்படின்னா அவங்க வெளில போயிடுவாங்க, மஞ்சரி இருப்பாங்க அப்படின்னு தான் என்னோட கருத்து. உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் வந்து யார் வெளியில் போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பிக் பாஸோட ரிவ்யூ எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும்.